அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பவணந்தி முனிவர் அவர்கள் இயற்றிய நன்னூலில் எழுத்ததிகாரத்தில் எழுத்தியலில் இருக்கின்ற கருத்துக்கள் என்னென்ன என்று காண இருக்கின்றோம். கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நன்னூலார் அவர்கள் நன்னூல் பார்த்தோம்னால் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் என்று இரண்டு அதிகாரங்களை படைத்திருக்கின்றார். அதில் முதலாவதாக அமைவது எழுத்ததிகாரம். இதனுடைய எழுத்தியல் அது என்னென்ன கூறுகின்றன என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இந்த எழுத்ததிகாரம் எழுத்து இலக்கணம் முழுவதையும் விரிவாக கூறுகின்றது. 5 இயல்களை கொண்டது. அதாவது எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். சரிங்களா? இதுல முதலாவதாக அமைந்திருக்கின்ற எழுத்தியலில் என்னென்ன கருத்துக்கள்? எழுத்தியல் எழுத்துக்களின் பெயர், ஒலிக்கும் முறை, வரி வடிவம் முதலான செய்திகளை எல்லாம் தருகின்றது. முதலாவதாக அமைவது கடவுள் வணக்கம், எழுத்து இலக்கணத்தின் பகுதிகள். அடுத்து எழுத்தின் இலக்கணமும் வகையும். முதல் எழுத்து சார்பெழுத்துக்களின் வகை, சார்பெழுத்தின் விரி, பெயரின் இலக்கணம், எழுத்தின் பெயர், உயிர், மெய், குறில், நெடில். அடுத்து சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், வல்லினம், மெல்லினம், இடையினம். அடுத்து இன எழுத்து. அடுத்ததாக எழுத்தின் முறை. எழுத்தின் முறைனா வரிசைன்னு அர்த்தம். பிறப்பு, எழுத்துக்களின் பிறப்பு, முதல் எழுத்துக்களின் பிறப்பு, அதாவது இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அதாவது எந்த அதாவது உந்தியிலிருந்து எழுகின்ற காற்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இடம் என்பது. தொண்டையிலிருந்து பிறப்பது. முயற்சி அப்படிங்கிறது வாய், நாக்கு முதலான முயற்சிகள். சரிங்களா? சார்பு எழுத்துக்களின் பிறப்பு. இந்த பிறப்புகளுக்கான புறநடை நூற்பா ஒன்றினையும் அமைக்கின்றார். உயிர்மை, ஆயுதம், அளபடைகள். அளபடைகள் அப்படிங்கிற பொழுது உயிர் அளபடைகளுடைய 3 வகை. அதே சமயத்தில் ஒற்று அளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐவகை குறுக்கங்கள். எழுத்தின் உருவம், எழுத்தின் மாத்திரை, அதனுடைய இலக்கணம் தான் என்ன, அதற்கு ஒரு புறநடை. முதல் நிலை, ஈற்று நிலை எழுத்துக்கள், இடைநிலை எழுத்துக்கள், அதை மெய்மயக்கம் என்று கூறுவார். மெய்மயக்கம் அப்படின்னாக்கும் உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். இறுதியாக ஈற்றுநிலை ஈரொற்று மயக்கத்தினையும் தருகின்றார். வாழ்வு அமைதி, மூவகை போலிகள், எழுத்தின் சாரியைகள், இவற்றிற்கான புறநடை. ஆக எழுத்ததிகாரத்தின் முதல் இயலாக அமைகின்ற எழுத்தியலில் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் நன்னூலார் அவர்கள் தருகின்றார்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.